இப்போ சூரியனுங்கிறது அப்பா, சந்திரனுங்கிறது அம்மா, செவ்வாய்ங்கிறது யாரு? சகோதரன், ரத்த சம்பந்தமானவன், புதன் இளவரசன், குரு சுக்கிரனால மந்திரிகள், சனிங்கிறது வேலைக்காரன், ராகு கேதுங்கிறது எடுபடி. நம்ம உறவு அப்படிங்கிறத பாட்டன் பாட்டி. அப்போ இந்த உறவுகள் விஷயம் சொல்றது 9 கிரகங்களோட அடிப்படையில் நம்ம வச்சு நம்ம ஜோசியம் சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ இதை வந்து நம்ம பரிகாரங்கள் ரீதியில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு விஷயம் பார்க்கும்போது பெருசாக ஒன்றும் கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது, சிம்பிளாக பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, நவதானியத்தை கடையில் வாங்கிட்டு வந்துருங்க. நவதானியத்தை கடையில் வாங்கிட்டு வந்துருங்க. 9 வாழை இலை வாங்கிட்டு வந்துருங்க. நவதானியம் வாங்கிட்டு வந்துருங்க. 9 வாழை இலை வாங்கிட்டு வந்துருங்க. அதே மாதிரி 9 சின்ன மண்பானை வாங்கிட்டு வந்துருங்க. 9 சின்ன மண்பானை வாங்கிட்டு வந்துருங்க. அதே மாதிரி பால் மட்டும் வாங்கினீங்கன்னா போதுமானது. விநாயகர் பூஜை முடிச்சு நவகிரகத்தை கோயிலில் இருக்கிற மாதிரியே வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் மந்திரம் இருக்குது. என்ன மந்திரம்னா, ஃபர்ஸ்ட் சூரியன்லேருந்து ஆரம்பிக்கணும், அப்புறம் ரெண்டாவது சந்திரன், செவ்வாய் வரிசையாக ஆரம்பிக்கணும். சூரியனுக்கு மந்திரம் ஓம் ஆதித்யாய நம, அவ்வளோதான் முடிஞ்சது. சந்திரனுக்கு ஓம் சந்திராய நம. இப்படி வந்து வரிசை இதே மந்திரம் சொன்னீங்கன்னா போதும். வெறும் நம்மளுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் சொன்ன போதும். அப்போ செவ்வாய்க்கு வந்து அங்காரகனே நமக, ஓம் புதாய நம, ஓம் குருவே நமக, ஓம் சுக்கரனே நமக, ஓம் சனியே நமக, ஓம் ராகுவே நம, ஓம் கேதுவே நமக. இவ்வளவுதான் மந்திரம். இப்ப இந்த மந்திரம் எவ்வளவு தடவை சொல்லணும்?
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஓம் குரு வாழ்க, எந்தன் குருநாதன் வாழ்க, எவ்வாளை மறந்தாலும் குருவாளை மறவானே. அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் 15 திருபாதம் போற்றி செய்து நான் வணங்கக்கூடிய வராகி என்னுடைய பரிபூர்ண கடாட்சத்தோடு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பார்க்குற அனைவருக்கும் வந்து வராகியினுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கணும்னு வாழ்த்தி கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். இதெல்லாமே இருக்கக்கூடிய கலைகளில் வந்து ஆயகலைகள் 64 ஜோதிடம் ஒன்று. இந்த ஜோதிடத்துல வந்து என்னன்னா, எல்லாருமே கடல்ல முத்து குளிச்ச மாதிரி முத்து குளிச்சிருக்காங்க அப்படிங்கிற எந்த விஷயம் இருக்குது. ஆனால் அதே சமயத்துல அது வந்து கிடைக்கிறவனுக்கு மட்டும்தான் அந்த புதையல் கிடைக்கும் அப்படிங்கிறது, எல்லாத்துக்கும் அந்த புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ஒரு ஜோதிடத்துல வந்து கிருஷ்ணமூர்த்தி கேபி பண்ணார் அப்படின்னா அது அவரோட முடிஞ்சு போச்சு, அதுக்கு பிறகு வந்து கிடைக்கல. அப்போ ஒவ்வொருத்தரும் நிறைய இருக்குல்ல. இப்ப சமீப காலத்துல நிறைய பேர் புதுசு புதுசாக நிறைய பண்ணிருக்காங்களுடைய அந்த விஷயம் நமக்கு கிடைச்சதாங்கிறத சொல்ல முடியாது. ஸோ வந்து அவங்கவுங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட நிலையில வந்து நம்ம ஐயாவுக்கு ஒரு சில விஷயங்கள் கிடைச்சிருக்குது, நிறைய பண்ணிட்டு இருக்காரு, தமிழ்நாடு பூரா பண்ணிட்டு இருக்காரு. அதே போல ஒவ்வொருத்தரும் அதே போலதான். இப்ப நம்ம ஜெயிக்கிறதுக்கான வழிகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுலபமான வழிகள் எது பார்க்குறோம்? நம்ம வந்து தாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னு அடிப்படையில் தான் நம்ம பார்க்குறோம், பரிகாரங்களை பார்க்குறோம். அதாவது அந்த பரிகாரங்கள் என்னன்னா, பரிகாரத்தினால நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். தோஷங்கள் வருமா, பாதிப்பு வருமா, பயப்பட வேண்டிய அமைப்பே கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம், பயப்படாமல் செய்யலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த பரிகாரங்கள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ பரிகாரங்கள் ரீதியில் போது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் நவகிரக வழிபாடுன்னு ஒன்று இருக்குது. நவகிரக வழிபாடு, ஏன்னா அந்த நவகிரக வழிபாடு இதுவும் ஏறக்குறைய 2000லேருந்து நம்மளால் நிறைய பேர்த்துக்கு சொல்லப்பட்டு அவங்க நன்மை அடைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, 9 கிரகங்கள் என்ன என்ன பரிகாரம் பண்ணுவீங்களா அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னோம்னா, அது ஏறக்குறைய ஒரு 10 முறை இருக்கு. அது வந்து நிறைய சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் கூட குறிப்பிட்ட நேர அளவுக்கு சொல்லும்போது அதுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் உதாரணம் சூரியன் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. சூரியன் வந்து யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் வந்து ராமர் வந்து எங்க போறாரு, இலங்கைக்கு போகணும்னு போறாரு, ராமேஸ்வரம் போறாரு. மேற்கொண்டு என்னன்னா அங்க போய் எப்படி பண்ணணும், எப்படி அட்டாக் பண்ணி ராவணன் ஜெயிக்கணும் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியாம கஷ்டப்படும் போது என்னன்னா, அப்ப அகஸ்தியர் வந்து என்ன பண்றாரு, ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட நூலை கொடுக்குறாரு. அந்த ஆதித்ய ஹிருதயத்தை கொடுத்த பிறகு என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரு படிக்கிறார். படிச்சதையும் வந்து சூரியன் வந்து தரிசனம் கொடுக்குறார். சூரியன் தரிசனம் கொடுத்து சூரியன்கிட்ட வரம் வாங்கிட்டு தான் மறுபடியும் என்ன பண்ணாரு, இலங்கைக்கு போய் இலங்கை ஜெயிச்சுட்டு வர்றாரு. கூட துணை யார் அப்படின்னா ஆஞ்சநேயர். அப்ப அந்த ஆஞ்சநேயர் என்ற ஒரு அது யாருன்னா சிவனுடைய 13வது ருத்ராவதாரம் தான் ஆஞ்சநேயர். சரிங்களா? அப்போ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நவகிரகங்கள் துணைங்கிற விஷயத்துல இருக்குது. சூரியன் அப்படிப்பட்டவன். நம்மளுக்கு அதுக்கு எவ்வளவு தூரம் 9.5 கோடி மைல் வித்தியாசத்துல சூரியனுக்கும் நம்மளுக்கு இருக்குது. அந்த பரிகாரம் செஞ்சு அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் யாருன்னா ராமரே ஜெயிச்சிருக்காரு. அப்போ இந்த ஆதித்ய ஹிருதயம் என்னன்னா, யார் ஒருவர் வந்து ஆதித்ய ஹிருதயத்தை சொல்றாங்களோ, இப்ப நமக்கு சூரிய நமஸ்காரத்திலையும் கூட ஆதித்ய ஹிருதயம் உண்டு. அதே போல நம்ம ஆதித்ய ஹிருதயம் அந்த நூலை வந்து நம்ம வாங்கி படிச்சுட்டு இப்ப நிறைய நூல்ல ஆதித்ய ஹிருதயம் இப்பெல்லாம் கூகுள் ஆண்டவர் கேட்கறதெல்லாம் கொடுப்பாரு. அள்ளி அள்ளி அந்த ஆண்டவன் கொடுக்குறாரு இல்லையா, இந்த ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. எதை கேட்டாலும் பலன் கிடைக்கும். போட்டு விட்டீங்கன்னா, யூடியூப்ல போட்டு விட்டீங்கன்னா ஆதித்ய ஹிருதயம் அளவோடும். அர்த்தம் புரியுதோ இல்லையா நீங்க கேட்கறதுக்கு ஆரம்பிச்சு பாருங்க. அந்த ரிதம், அந்த வைப்ரேஷன் மடம்புல தொடங்கி வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அப்ப சூரியன் வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த கிரகம். அதே மாதிரி சந்திரன், அதே மாதிரி செவ்வாய், அதே மாதிரி புதன், அப்புறம் குரு, அப்புறம் சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி 9 கிரகங்களும் அற்புதமான ஆற்றல் பெற்றவர்கள் ஒவ்வொரு துறைக்கும். அப்படி இப்ப சூரியனுங்கிறது அப்பா, சந்திரனுங்கிறது அம்மா, செவ்வாய்ங்கிறது யாரு? சகோதரன், ரத்த சம்பந்தமானவன், புதன் இளவரசன், குரு சுக்கிரனால மந்திரிகள், சனிங்கிற வேலைக்காரன், ராகு கேதுங்கிறது எடுபடி. நம்ம உறவு அப்படிங்கிறத பாட்டன் பாட்டி. அப்போ இந்த உறவுகள் விஷயம் சொல்றது 9 கிரகங்களோட அடிப்படையில நம்ம வச்சு நம்ம ஜோசியம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த இவங்களை என்ன பண்ணனா நம்மளுக்கு நல்ல பலன் எடுக்கும் அப்படின்னா, இந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தொழில் உண்டு. இப்போ நம்ம ஒரு சூரியன் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்ததுன்னா அவனுக்கு அரசாங்க சம்பந்தமான இணைப்புகள் வந்து அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக எடுக்கும். அப்போ சூரியன் சந்திரன் கிடைக்கும் போது அது மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ இது என்னன்னா நம்மளுக்கு என்ன வேணும் டோட்டலாக இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நவகிரக வழிபாட்டுக்குள்ள நம்ம போக போறோம். இப்போ நவகிரக வழிபாட்டுக்குள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜெயிக்கிறோம். ஆல்ரெடி எல்லாமே நவகிரக வழிபாடு செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. மூலஸ்தானத்துக்கு போகிறோம், சாமி கும்பிடுறோம், நவகிரகத்தை வந்து சுத்துறோம். அப்போ நவகிரகத்தை சுற்றி ஒரு 9 முறை சுற்றி கும்பிடுறோம். அல்லது பெரும்பாலுமே அப்படித்தான் பண்றாங்க. பண்ணிட்டு என்ன பண்றோம், நேராக வீட்டுக்கு வந்துடுறோம். இதுதான் முறை. இப்போ நான் என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு எந்த கிரகம் நம்மளுக்கு திசை நடத்துதோ அந்த கிரகத்திலிருந்து தான் சுத்தறக்க ஆரம்பிக்கணும். சனி இருந்ததுன்னா சனியிலிருந்து சுத்தறக்க ஆரம்பிக்கணும், குருனா குருலிருந்து சுத்தறக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்ப சூரியன்னா கிழக்கு பகுதியிலிருந்து சுத்தறக்க ஆரம்பிச்சிட வேண்டியது. இப்படி வந்து 9 கிரகத்தையும் நம்ம சுத்தறக்க ஆரம்பிக்கணும். இது வந்து எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிற முறை. இந்த செய்யாத முறைகள் அப்படிங்கிற விஷயத்துல வரும்போது இதை செஞ்சுட்டு இருக்கிற இன்னொரு முறையும் அந்த செஞ்சுட்டு இருக்கிறதுல இருக்குது. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாரு. கல்யாணம் பண்ணியாச்சு. கல்யாணம் பண்ணி கஷ்டம். அவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலை ஒண்ணுமே கிடையாது. வீட்டுல அப்பா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, வீட்லயே உட்காந்துட்டு இருக்காரு, எந்த வேலைக்கும் போகாம வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணாங்க, ஒரு கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆச்சு. அவங்க அப்பா துரத்தி விட்டார், நீ ஏன்டா கல்யாணம் பண்ணி ஏதோ சம்பாதிக்கிறது விட்டு போட்டு நீ வீட்டுல உட்காந்துருக்கேன்னு சொல்லி அப்பா வந்து துரத்தி விட்டார். அந்த பொண்ணு வந்து ஏதோ படிப்பு படிச்சிருக்கு, மருந்து சம்பந்தமான படிப்பு தான் படிச்சிருக்கு. அப்போ உடனே என்ன பண்ணாங்க, அந்த சண்டை பிடிச்சி வெளியே வந்ததையுமே துரத்தி விட்டாங்க. துரத்தி இதுக்கு போக்கிடமில்லை, யாரும் வந்து இடம் கொடுக்கல. இப்ப இந்த எந்த ஒரு விஷயம்னா, பணம் இல்லாமை இல்லாலும் வேண்டால் இன்றெடுத்த தாயும் வேண்டாளுங்கிற மாதிரி அவனை ஒருத்தருமே உள்ள தீண்டத்தை உள்ள விடல, உறவாகட்டும் எதுவும் விடல. அப்ப அந்த சமயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து வேற ஒரு இடத்துல வந்து வீடு அப்படிங்கிற விஷயத்துல ஒரு மாதிரியான இடத்துல வந்து குடியேறாங்க. குடியேறின பிறகு வேற ஒரு யாரோ ஒருத்தர் வந்து நீ படிச்சிருக்கேம்மான்னு ஒரு 5000 ரூபா கொடுக்குறேன், தொழில் பண்ணிக்கோன்னு ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு புதிய நபர் வந்து ஒரு பணத்தை கொடுக்குறாரு. சம்மந்தம் இல்லாத ஒரு புதிய நபர் வந்து பணத்தை கொடுக்குறாரு. அவங்க கடையை வச்சு ஆரம்பிக்கிறாங்க, மருந்து கடையை ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் வந்து ஆனா அந்த பையன் என்ன பண்றான், முதல் நாள் சொன்னும் போதே சுத்தி இருந்தான், தொடர்ச்சி அந்த நவகிரகங்களை சுத்திட்டே இருந்தாப்புல. எப்ப ஆரம்பத்துல இருந்து நம்ம சொல்லும் போது சுத்தினாப்புல 108வது நாள் சுத்தும் போது துரத்தி விட்டுறாங்க அப்ப. அப்புறம் மறுபடியும் அந்த துரத்தி சுத்திட்டே இருக்க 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 தொழில் பலமாகுது, வருமானம் பலமாகுது, இருக்க இருக்க வந்து வசதிகள் வாய்ப்புகள் வேறக்கூடிய சூழ்நிலையை நவகிரகங்கள் பண்ணுது. இது நம்ம கண்மூட பண்ண விஷயங்கள். இப்போ இதை வந்து நம்ம பரிகாரங்கள் ரீதியில எப்படி பண்ணலாம் அப்படின்னு விஷயம் பார்க்கும்போது பெருசா ஒன்றும் கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது, சிம்பிளா பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, நவதானியத்தை கடையில் வாங்கிட்டு வந்துருங்க. நவதானியத்தை கடையில் வாங்கிட்டு வந்துருங்க. 9 வாழை இலை வாங்கிட்டு வந்துருங்க. நவதானியம் வாங்கிட்டு வந்துருங்க, 9 வாழை இலை வாங்கிட்டு வந்துருங்க. அதே மாதிரி 9 சின்ன மண்பானை வாங்கிட்டு வந்துருங்க. 9 சின்ன மண்பானை வாங்கிட்டு வந்துருங்க. அதே மாதிரி பால் மட்டும் வாங்கினீங்கன்னா போதுமானது. வேற பெருசா இருந்தாலும் 9 பானைக்கு முடிக்கிற ஒரு பானை எவ்வளவு இருக்கலாம், ஒரு 1/4 லிட்டர் அரை லிட்டர் குட்டி பானை இருந்தால் போதுமானது. அப்புறம் அதுக்கு மேல எல்லாம் தேங்காய் எல்லாம் வைக்க வேண்டாம். தேங்காய் வச்சா செலவு அதிகமாக போயிடும். தேங்காய் எல்லாம் வைக்க வேண்டாம்.
அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தத்தில் வந்து பூஜை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்க என்ன பண்ணுறோம், 9 வாழை இலை, அப்போ 9 நவதானியம், அப்புறம் 9 சின்ன பானை, 9லேயும் ஊத்துறதுக்கு பால். இதுதான் மெட்டீரியல், தேவையான மெட்டீரியல். இது மேலே வைக்கிறதுக்கு வாங்கியாச்சு. வாங்கி கொண்டு வந்து என்ன பண்ணுறோம், இதுவும் வந்து மாலை நேரம் பண்ணக்கூடிய parikaram. இந்த ஒரு 6 மணி 7 மணிக்கு பண்ணக்கூடிய parikaram. இல்லை சூரிய உதயத்துக்கு முன்னால் பண்ணணும், ஒரு 5 மணி 6 மணிக்கு பண்ணணும். இல்லைன்னா சூரியன் மறைஞ்ச கூட பண்ணுறோம். பொதுவாக வந்து மறைஞ்ச பிறகு பண்ணலாம், தப்பு இல்லை. இது நம்ம வீட்டில் வச்சு தான் பண்ணுறோம், சரிங்களா? இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறோம், கலசம் ரெடி பண்ணிட்டோம். அப்போ எப்படி ரெடி பண்ணுறோம், கோயில் எப்படி நவகிரகம் இருக்குமோ அதே மாதிரி பண்ணுறோம். நடுவில் சூரியன் வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து வடகிழக்கில் வந்து புதனை வச்சுக்கணும். அதுக்கடுத்து சுக்கிரன், தென்கிழக்கில் வந்து சந்திரன், தெற்க வந்து செவ்வாய், தென்மேற்கில் ராகு, மேற்கில் வந்து சனி, அதே மாதிரி வடமேற்கில் வந்து கேது, வடக்க வந்து வியாழன். இப்படி 9 கிரகத்தையும் நம்ம வந்து கரெக்டாக போட்டு அந்த அது மாதிரி தான் உட்கார வைக்கணும். இப்போ நடுவில் அப்போ அது தானியம் வந்து சூரியனுக்கு வந்து கோதுமை வந்துருதான். இப்போ நவதானியம் வந்து உங்களுக்கு எல்லாமே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அந்த நவதானியத்தை வந்து வச்சு அதுக்கு மேலே வச்சு 9 கிரகத்துக்கும் நவதானியம் வச்சாச்சு, சரிங்களா? கொஞ்சம் நம்ம சிறப்பாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த நவதானியத்துக்கெல்லாம் ஒரு அரசலை வச்சிடலாம். 9க்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு அரசலை வச்சு, அரசலைக்கு மேலே நவதானியம் வச்சு, நவதானியத்துக்கு மேலே சொம்பு வச்சு, சொம்புக்குள்ளே பால் ஊற்றிடுங்க. பால்னா பியூர் பால் ஊற்றின்னு பாரு, ஒரு மாட்டுப்பால் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி தண்ணி ஊற்றி கலக்கி வச்சிருங்க. முடிஞ்சுதான் ஒரு விலை முடிஞ்சுது. அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணணும், 9 கலசத்துக்கு முன்னால் 2 வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு பழம், வாழைப்பழம் வைக்கணும். இது முடிஞ்சுது. 9 கலசத்துக்கு முன்னால் 2 வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு வாழைப்பழம் வச்சு பூஜை முடிச்சாச்சு. ரைட். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் அடுத்து வந்து பூஜைக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு நம்ம பூஜை பண்ணுறோம். இதுக்கு முன்னால் என்ன பண்ணணும், எந்த பூஜை பண்ணாலும் விநாயகர் பூஜை பண்ணணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். விநாயகருக்கு நீங்கள் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சு விநாயகர் பூஜையை நீங்கள் ரெடி பண்ணிக்கங்க. பிள்ளையார் பிடிச்சி விநாயகருக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு விநாயகர் பூஜை பண்ணுங்க, சரியா? வேற எதுவும் தேட வேண்டாம். விநாயகருக்கு சிம்பிள் தான். மஞ்சள் பிடிக்கிறது ஏற்கனவே பிடிக்கிற மாதிரி மஞ்சள் பிடிச்சி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி விநாயகர் பூஜை பண்ணுங்க. விநாயகர் பூஜை முடிச்சு நவகிரகத்தை கோயிலில் இருக்கிற மாதிரியே வச்சுட்டு நீங்க ஒவ்வொன்றுக்கும் மந்திரம் இருக்குது. என்ன மந்திரம்னா, ஃபர்ஸ்ட் சூரியன்ல இருந்து ஆரம்பிக்கணும். அப்புறம் ரெண்டாவது சந்திரன், செவ்வாய் வரிசையை ஆரம்பிக்கணும். சூரியனுக்கு மந்திரம் ஓம் ஆதித்யாய நம, அவ்வளவுதான் முடிஞ்சது. சந்திரனுக்கு ஓம் சந்திராய நம. இப்படி வந்து வரிசை இதே மந்திரம் சொன்னீங்கன்னா போதும். வெறும் நம்மளுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் சொன்ன போதும். அப்ப செவ்வாய்க்கு வந்து அங்காரகனே நமக, ஓம் புதாய நம, ஓம் குருவே நமக, ஓம் சுக்கரனே நமக, ஓம் சனியே நமக, ஓம் ராகுவே நம, ஓம் கேதுவே நமக. இவ்வளவுதான் மந்திரம். இப்ப இந்த மந்திரம் எவ்வளவு தடவை சொல்லணும்? ஒரு கிரகத்துக்கு 108, ஒரு கிரகத்துக்கு 108. அப்ப எப்படி ஆரம்பிக்கணும்? சூரியன்ல இருந்து ஆரம்பிக்கணும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், இப்படி எப்படி நம்ம வந்து பாரங்கள் ஏழு இருக்கோ கூட ராகு சேர்த்து அந்த முறைப்படி இப்படித்தான் பூஜை ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சுட்டு மந்திரங்களை சொல்லணும். இப்ப இல்லைன்னா ஒவ்வொன்றுக்கும் பீஜ மந்திரங்கள் இருக்குது. பீஜ மந்திரங்களோட சொல்லலாம். சூரியனுக்கு என்ன மந்திரம்? கிரீம், ஓம் கிரீம் சூரியனே நமக, ஓம் ரீம் சந்திரனே நமக, ஓம் ஹ்ரீம் செவ்வாயே நமக, ஓம் ஸ்ரீம் புதனே நமக. இப்படி மந்திரங்கள் உண்டு. சுக்கிரனுக்கு வந்து ஓம் கிளீம் சுக்கிரனே நமக, குருவுக்கு வந்து ஓம் அவும் குருவே நமக, சனிக்கு வந்து ஓம் ஐம் சனீஸ்வராய நமக, ஓம் கிரௌம் ராகுவே நமக, ஓம் சௌம் கேதுவே நமக. இவ்வளவுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை ஒவ்வொன்றும் 108 தடவை சொல்லணுமுங்க. நீங்க ஒவ்வொன்றுக்கு வச்சு ஒரு பத்தி பத்தை வச்சுட்டு அப்படியே நீங்க ஒவ்வொன்றுக்கும் அரளிப்பூ 100, இப்போ 9 பானை இருக்குங்களா, 9 பானைக்கு நீங்க எவ்வளவு வேணும்? ஒரு பானைக்கு 108 மந்திரம் சொன்னீங்கன்னா 9 பானைக்கு ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ பூவும் அரளிப்பூ வாங்கினீங்கன்னா சரியா இருக்கும். அப்படியே பூவை முதல்ல எண்ணி வச்சுக்கோங்க. 108 பூ எண்ணி வச்சு விநாயகர் பூஜை முடிஞ்ச பிறகு விநாயகருக்கு 108 வேணும். ஸோ வந்து ஒரு முக்கால் கிலோ பூ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சரியா இருக்கும். போட்டு ஒவ்வொன்றையும் பூஜை முடிச்சாச்சு. முடிச்சுட்டு யார் உட்கார வச்சுக்கணும்னா அது மெயினாக மூலவர் யாரோ வீட்டுக்காரர் இருக்கோ மொத்தம் வீட்லயே வைக்கலாம். இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, தொழில் லாக் ஆயிடுது, வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை, திருமண தடை, நீங்கள் இது என்ன பிரச்சனைக்கு வேணாலும் நவகிரகத்தை வழிபடிக்கலாம். நீங்கள் டோட்டலாக வந்து அவங்க ஜாதக கட்டத்தில் என்ன இருக்கோ அந்த பலனை கொடுத்துருவாங்க. அது இப்போ நம்ம வீட்டில் வச்சு வழிபடும் போது மிகுதியான ஒரு திருமண தடையாகுது, அல்லது குருங்கிற விஷயம் இருக்கு, குழந்தை பாக்கி தடையாகுது. இதுக்கு நீங்கள் எதுக்கு வேணாலும் அந்த பூஜை பண்ணுறதுக்கு தயக்க வேண்டியதில்லை. இதுக்கு பண்ணக்கூடிய நேரம் வந்து காலையிலேயே நைட்டில் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு என்ன பண்ணணும், ஒவ்வொன்றுக்கும் என்ன காமிக்கணும், பொதுவாக பத்தி காமிக்கணும், கற்பூரம் காமிக்கணும். ஒவ்வொரு மந்திரம் சொன்னதையுமே பத்தி காமிக்கணும், கற்பூரம் காமிக்கணும். மந்திரம் சொன்னா தூபதீபம், நைவேத்தியம், பரிமளபத்திரம் சமர்ப்பிப்பேன், கற்பூர நிரஞ்சனம் தரிசியாமி, இது மாதிரி ஏதாவது ஒரு மந்திரங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சுன்னு சொல்ல, சும்மா இல்லைன்னா சும்மா சுத்தனீங்கன்னு போதும். வீட்டில் இருக்கிறவங்க பிறகு சும்மா சுற்றி போட்டு 9 கிரகத்துக்கு சுற்றி போட்டு யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் எல்லாருமே வழிபடணும்னாங்க எல்லாத்தையுமே 27 டைம் 27 முறை பண்ணணும். நம்ம அதுக்கு எண்ணிக்கை என்ன பண்ணிக்கணும், முன்னால போறவங்க 27 கற்பூரம் பத்து வச்சு கொடுத்துடணும். அந்த கற்பூரத்தையும் என்ன பண்ணணும், சாமிக்கு முன்னால வச்சு 27 பேரும் என்ன பண்ணணும், அந்த 27 கற்பூரம் வச்சு ஒரு ரவுண்டுக்கு ஒரு கற்பூரம் வைக்கணும். சரிங்களா? அப்போ வந்து உங்களுக்கு எத்தனை ஆச்சு, 27 தடவை சுத்தி வந்த பிறகு அவங்களை என்ன பண்ணணும், பத்தி காமிச்சு கற்பூரம் காமிச்சு தொட்டு கும்பிட்டா முடிஞ்சு போச்சு. இது வழிபாடு முடிஞ்சு போச்சுங்களா. மறுபடி வந்து பூஜை கலைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நவகிரகம் வச்சிருக்கோம். மறுபடியும் நாம என்ன பண்ணணும், டோட்டலா 9 கிரகத்துக்கு சேர்ந்து இப்படி வலது 9 இடம், வலது மட்டும்தான் சொல்லணும், வலது அப்படியே சுத்திட்டு இந்த யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க வீட்டில் இருக்கிறவங்களை எல்லாம் கொண்டு போய் அவங்க உட்கார வச்சு எல்லா தலையத்திலையும் ஊற்றி விட்டுறலாம். ஊற்றி விட்டு எல்லாம் இல்லைன்னா ஒரு குடத்துல தண்ணி ஊற்றி எல்லாத்துக்கும் குளிக்க சொல்லிடலாம். இல்லை பாதிக்கப்பட்டு ஒருத்தருக்கு மட்டும் பிரச்சனைன்னா ஒருத்தர் மட்டும் பண்ண சொல்லலாம். இது மாதிரி பண்ண சொல்லி குளிக்க சொல்லிட்டு வேற துணி மாற்றி சாமி கும்பிட சொல்லலாம். அப்புறம் இது எல்லாமே தண்ணி ஓடுற தண்ணியில் விட்டுறலாம். ரொம்ப சிம்பிளான பரிகாரம். 9 கிரகங்களும் நல்லது செய்யும். சூரியன் செய்யும், சந்திரன் செய்யும். இப்போ சந்திரன் நம்மளுக்கு ஒரு முடக்கில் உட்காந்துக்குன்னு சொல்லுவாங்க, அல்லது நீசத்தில் உட்காந்துட்டு சொல்லுவாங்க. இப்போ நான் சந்திரனை கூப்பிட்டு பூஜை பண்ணும்போது சந்திரன் நம்மளுக்கு பிளஸிங் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவார். இது அற்புதமான பரிகாரம். ஏன்னா வந்து நிறைய நம்ம பார்த்த விஷயத்துல இந்த பரிகாரம் ரொம்ப எளிமையான பரிகாரம். நிறைய பேருக்கு பிரச்சனை தீர்த்துருக்குது. இதுக்கெல்லாம் தனித்தனியாகவும் இண்டிவிஜுவலாக பண்ணலாம். தனித்தனியாக எப்படி இண்டிவிஜுவலாக பண்றது? ஒரு அரச இலை, அதுக்கு மேலே சூரியனுக்குரிய கோதுமை, அப்புறம் அதுக்கு மேலே ஒரு பானை, அதில் அப்படி நகர்த்தி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இண்டிவிஜுவலாக பண்ணலாம். அப்போ இண்டிவிஜுவலாக பண்ணி 27க்கும் எந்த கிரகத்தோட தன்மை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். மொத்தமாக பண்ணுற வசதி இருக்கும், மொத்தமாக பண்ணிக்கலாம். இல்லை கலசம் வைக்கலைன்னு என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூன் வச்சு அதுக்கு மேலே ஒரு கற்பூரம் வச்சுக்கலாம். அல்லது அதுக்கு மேலே ஒரு விளக்கு வச்சு ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு அரச இலை, அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் கோதுமை, அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நம்ம அது வட்டமை சுற்றி வந்து கும்பிடலாம். 27 வந்து கும்பிடலாம். எந்த கிரகம் பாதிக்கப்பட்ட சொல்லலாம், மொத்தமாக டோட்டலாம். இது பண்ணும்போது என்னன்னா அவங்களுக்கு எந்தெந்த வகையில் தடை இருக்குதோ, ஒன்று தொழில் தடை, பொருளாதார தடை, நீங்கள் 12 பெட்டிலையும் பிரச்சனைங்கிறது சரியாகும். 12 பெட்டினா லக்கண பெட்டி இவன் ஆடைவான், 2ங்கிறது வாக்கு சுத்தமாகும், காசு பணம் சேரும், 3ஆம் இடம் பிரயாணம் வெற்றியாகும், சகோதரனால் அனுகூலமாகும், வேலைக்காரன் சரியாமைவான், 4வது வண்டி வாகனம் இதெல்லாமே சேரும், சுகஸ்தானம் கைகூடும், 5 தெய்வம் இருக்கும், குழந்தைகளோட நல்லா இருப்பாங்க, கல்யாணமாக குழந்தைன்னா கல்யாணமாகும், சின்ன குழந்தைங்களா இருந்தால் படிப்பு நல்லா வரும். அதே மாதிரி 6ஆம் இடம் தீராத வியாதிகள் தீரும், கொடுக்கல் வாங்கல் சரியாகும், எதிரிகள் காணாமல் போவார்கள். இப்படி வந்து இந்த வழிபாட்டை வந்து செஞ்சு பாருங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச இந்த வழிபாட்டில் நான் நிறைய செஞ்சு கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு வீடு பண்ணும்போது நவகிரக ஹோமம் பண்ணாமல் தனியாகவே வச்சு கலசம் வச்சு இது மாதிரி பூஜை பண்ணி கொடுத்து நிறைய பேர்த்துக்கு நல்லது நடந்திருக்குது. அதனால இந்த பூஜையை யார் யார் பார்க்குறீங்களோ கேட்குறீங்களோ இதை செஞ்சு பாருங்க. ஏன்னா இதெல்லாமே வந்து சிம்பிளான வேலை தான். ஆனால் செலவு கொஞ்சம் உட்கார்ந்து செட் பண்ணணும், அந்த பொருளை சேரம் பண்ணுறது நம்மளுக்கு வேலை பெரிய வேலையில் செஞ்சு பாருங்க, எல்லாமே நன்மையாக நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பை நமக்கு தந்த ராஜசேகர் ஐயா ராஜநிலை அவர்களுக்கு வந்து நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.